விவாகரத்தை மோசே அனுமதிக்கிறாரே, நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என இயேசுவிடம் கேட்டார்கள். இயேசு சொன்னார், கடவுள் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும். பரிசேயர்கள் இயேசுவை மோசேயின் காலத்துக்கு இழுத்துச் செல்ல இயேசு அவர்களை படைப்பின் துவக்கத்திற்கே அழைத்து செல்கிறார். திருமணம் என்பது கணவன் மனைவி சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, அது இறைவன் சம்பந்தப்பட்டது. ஒரு பெண்ணின் விருப்பத்தை கேட்காமலேயே அவளை விவாகரத்து செய்ய முடியும். ஆண்கள் தொழுநோயாளர்களாக இருந்தாலோ, ஒரு கன்னி பெண்ணை பலாத்காரம் செய்திருந்தாலோ அவர்களை விவாகரத்து செய்யலாம். ஆனால் பெண்கள் ஒழுங்காக சமைக்கவில்லை, ஒரு வழிப்போக்கனிடம் பேசினால், சாலையில் நடந்து திரிந்தால், பக்கத்து வீட்டில் சண்டை போட்டால் என எந்த காரணத்துக்கு வேண்டுமானாலும் விவாகரத்து செய்யலாம். இப்படிப்பட்ட சட்டங்கள் இருந்த ஆணாதிக்க சூழலை இயேசு எதிர்த்தார். திருமணத்தின் புனிதத்தை புரிய வைத்தார். இறைவன் வாழும் உள்ளங்கள் நிறைவில் வாழும் இல்லங்கள்.